தமிழக மக்களை, தமிழீழ சொந்தங்களை சோத்துல விஷ வச்சு கொல்றவன் தமிழன்னு சொல்லி ஒரு காட்சிப்படுத்தி தெலுங்கு ப்ரொடியூசரும் தெலுங்கு இயக்குநர்களும் படம் எடுக்கிறாங்க. அதை நடிகர்களும் நடிச்சு அந்த படம் தமிழ்நாட்டில் எல்லா திரையரங்கிலும் திரையிடப்படுது. இந்த நேரத்துல இல்ல, 2:30 மணிக்கு காட்சி இருக்கு உங்களுக்கு, இரவு 11 மணிக்கு காட்சி இருக்கு.
ஓன தமிழா எப்படி?
ரெண்டு காட்சியும் இருக்கக்கூடாது. நாளைக்கு படம் இருக்கக்கூடாது. இங்க அந்த திரைப்படத்தை எடுக்கிறத நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம். இப்ப இங்க காவல்துறை எங்களை மறிச்சிட்டு இருக்காங்க.
பதாகை
ஆனா எங்களால உள்ள எப்படினாலும் வர முடியும். அதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஆள் இருக்கு, நம்ம ஆள் இப்போ உள்ள இருக்காங்க.
எங்களால எப்படினாலும் உள்ள வர முடியும்.
போன் பண்ணி சொன்னா உள்ள நடக்கும்.
எப்படினாலும் எங்களால உள்ள வர முடியும்.
ஆனா நாங்க வன்முறையை விரும்பல.
வாசல்ல மறிச்சதுனால மட்டும் இல்லை, எப்படினாலும் நாங்க உள்ள வருவோம், உள்ள வருவோம்.
உள்ளுக்கு ஆள் நிக்கி உள்ள உள்ள
இதை நாங்க விட்டு கொடுத்துட்டு போக முடியாது. என் சொந்தங்களை இழிவுபடுத்துறது இதுதான் எங்களோட முடிவு. இதுக்கு மேல நீங்க இப்ப பதாகையை முதல்ல எடுக்க சொல்லுங்க.
பதாகை உடனே இருக்கு. பதாகை எடுக்க சொல்லுங்க.
நான் ஐயாட்ட கொடுக்குறேன், பதாகையை முதல்ல எடுக்க, திரையிடுறதை நிறுத்துங்க. ஒரு வரலாற்றுல தமிழீழ தலைவர் வந்து தமிழீழ தலைவர்னு நிறுவப்பட்டு முப்படைகளை கட்டி யாராலையும் செய்ய முடியாத சாதனையை அறம் சார்ந்து ஒரு ஆட்சியை நடத்திட்டு போயிட்டாரு.
க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அதை எடுத்து விடு.
அத்தலைவனை கேவலமாக அவரோடு பயணித்த அந்த மக்களை, தமிழக மக்களை, தமிழீழ சொந்தங்களை சோத்துல விஷ வச்சு கொல்றவன் தமிழன்னு சொல்லி ஒரு காட்சிப்படுத்தி தெலுங்கு ப்ரொடியூசரும் தெலுங்கு இயக்குநர்களும் படம் எடுக்கிறாங்க. அதை நடிகர்களும் நடிச்சு அந்த படம் தமிழ்நாட்டில் எல்லா திரையரங்கிலும் திரையிடப்படுது. தமிழக அரசுக்கு நாங்கள் ஏற்கனவே அண்ணன் Seeman அவர்கள், NaamTamilar கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் Seeman, இந்த படத்தை திரையிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லா பிரஸ் மீட்லையும் அறிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அதை இந்த தமிழக அரசு கண்டுகொள்வதே இல்லை. கண்டுக்கிடாம எல்லா இடத்துலையும் திரையிட்டு இருக்காங்க. இதை விட்டு கொடுத்துட்டு நாங்கள் போவதா இல்லை. இன்னைக்கு இந்த தருணம் இங்க நின்று எங்க காவல்துறை மறிச்சாலும் உள்ள இருக்கான். அந்த பதாகை எடுக்கணும் முதல்ல. அந்த பதாகை கீழே இறங்கணும். Kingdom திரைப்படத்தோட பதாகை கீழே இறங்கணும். தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட இந்த படம் திரையிடக்கூடாது. தமிழக அரசு இதுக்கும் மீண்டும் மீண்டும் அனுமதி கொடுத்துனா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் உண்மையிலே வெடிக்கும்.
எல்லா மாவட்டத்திலும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லா மாவட்டத்திலும் ஏற்கனவே நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சோம். ஒருங்கிணைஞ்சு மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம், விரைவில் நடப்போம்.
நன்றி.
அண்ணன் Seeman அவர்கள் அழகாக அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து உடனடியாக அந்த தமிழக அரசு வந்து தீர்வை கொடுத்துடணும். உடனே படத்தை தடை செய்யணும். தமிழ்நாட்டை தடை செய்யும். நீ மற்ற மாநிலங்கள்ல தமிழனை கேவலமாக தான் நினைச்சிட்டு போக மாட்டேன். 4 மொழியில எடுத்திருக்கான் அந்த படத்தை. தமிழர் எல்லாரும் சோத்துல விஷ வச்சு கொள்றவங்களா? நம்மளும் சோறு திங்கிறவங்க தானே. தமிழர் சோத்துல விஷ வச்சு கொள்றவன் படம் எடுத்திருக்கான்.
தமிழரின் வரலாற்றை திட்டமிட்டு
தமிழரோட வரலாற்றை திட்டமிட்டு அழிக்கிறாங்க. தமிழர்களோட அறம் சார்ந்த வரலாற்றை திட்டமிட்டு அழிப்பதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது.
தலைவர் பிம்பத்தையும் உடைக்கிறது.
ஆமா, தேசிய தலைவரோட பிம்பத்தை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதையும் நாங்கள் அனுமதிக்கவே முடியாது.
திரையரங்கு உரிமையாளர்கள் உண்மையிலே தமிழர்களா இருந்தா அவங்களும் உணர்வு கொண்டு இதை எடுக்கணும். இல்லைன்னா இந்த இந்த ஒரு நேரம் மட்டும் இல்ல, இந்த திரையரங்குகள் தமிழர்களுக்கு எதிராக தான் செயல்படுது.
என்னோட பேர் சத்யா, மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இருக்க நாம் தமிழர்.
நாங்க முடிவெடுப்போம்.
பதாகை எடுக்கணும்னா திரையிடாதே, திரையிடாதே, திரையரங்க திரையிடாதே, தடை செய், தடை செய், தமிழர்களை கொச்சைப்படுத்தும் Kingடம் திரைப்படத்தை தமிழக அரசே தடை செய், ஸ்டாலின் அரசே தடை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், NaamTamilar கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழீழ சொந்தங்களை இழிவுபடுத்தும் கிங்டம் திரைப்படத்தை திரையிடாதே, திரையிடாதே, தமிழக அரசே திரையிடாதே, திரையரங்கமே திரையிடாதே. மீறி திரையிட்டால் திரையரங்கை உடைப்போம், வழக்கை சுமப்போம். திரையரங்கை உடைப்போம், வழக்கை சுமப்போம். திரையிடாதே, திரையிடாதே, திரையரங்க திரையிடாதே. தமிழீழ சொந்தங்களை இழிவுபடுத்தும் கிங்டம் திரைப்படத்தை திரையிடாதே, திரையிடாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், NaamTamilar கண்டிக்கின்றோம்.
பதாகை எடுத்தாதானே போக முடியும். பதாகை எடுக்க சொல்லு.
பதாகை இப்ப எடுக்க சொல்லிருங்க.
பதாகை எடுத்தாதான் பதாகை எடுத்தா
சாட்சி அப்புறம் எடுக்க.
ஆன்லைன்ல
ஆன்லைன்ல டிக்கெட் புக் ஆயிருக்கு. பதாகை எடுக்க சொல்லு.
படத்தை நிறுத்துறோம், பதாகை எடுத்துறோம்ட்டாங்க.
எப்ப இன்னைக்கு மதியம் காட்சி வராங்களா?
இன்றையோட முடிச்சுக்கிடணும்.
இல்ல ஐயா, இன்று
திரையிடக்கூடாது, இனிமேல் திரையிடக்கூடாது. அதுக்கு அவங்க
இதேதான் முத்துராமலையும் ஓடிட்டு இருக்காங்க. ராமமுத்துராமுக்கு அடுத்தால போக போறோம்.
ஒரு சிங்களனை கூட தொடாத இழிவுபடுத்தும் இந்த படத்தை, இழிவுபடுத்தும் இந்த படத்தை
அங்கதான் போறோம். புடிச்சு வச்சா 4 நாள் புடிச்சு வச்சா சரி, 5ஆம் நாள் அந்த படத்துக்கு திரும்ப
முத்துராம் தேட்டர்ல ஒத்த
சொல்லுங்க.
போய் தான் நிக்க போறோம்.
கண்ணாடி இல்லாம உடைக்கணும், அதான் சரியா
நான் சொல்லட்டும் பார்ப்போம்.
முத்துராமுக்கும் அடுத்தால போய் நிக்க தான் போறோம்.
ஒரு சிங்கள பெண்ணை தொட்டு, ஒரு சிங்கள
எந்த திரையரங்கிலையும் நாங்க நடத்த விட போறது இல்ல. இன்னைக்கு இங்க வந்திருக்கோம்.
ஆளு தொட்டான்னு சொல்லி
நான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க.
பிரபாகரனுடைய பிம்பத்தை உடைப்பதற்காக இந்த படத்தை எடுத்திருக்கிறான்,
முத்துராமலிங்கம் கிடையாது. என் தேசிய தலைவரை இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி யாரையும் நாங்க சும்மா விட முடியாது.
கொச்சைப்படுத்துவதற்காக எடுத்திருக்கிறான். ஏன்னா அதை நோக்கி தமிழர்கள் பாய்கிறார்கள் என்று அவனுக்கு பயம் வந்துட்டு.
காட்சி ரத்து பண்ண சொல்லுங்க. இப்போ குறைந்தபட்சம் இப்ப அந்த பதாகை எடுக்க சொல்லுங்க.
உண்மைதானே? எடுக்க முடியல.
ஆன்லைன்ல கேன்சல் பண்ண சொல்லுங்க.
அதாக எடுக்க சொல்லுங்க. இல்ல நாங்க
இல்லைன்னா ஒண்ணு இல்லை, இப்ப சொன்னா போதும் உள்ளுக்கு ஆள் எடுத்துலாம்.
கண்ணு முன்னாலே எடுக்கட்டும்.
இல்ல உள்ளுக்கு சொன்னா போதும் பதாகை எடுத்துலாம்.
கண்ணு முன்னாலே எடுக்கட்டும். நாம இங்க இருந்தா
உள்ளுக்கு உட்காந்துருக்கான் 10 பேரு.
இருக்கட்டும்.
ஒரு வார்த்தை சொன்னா போதும் பதாகை எடுக்கப்படும்.
உள்ளதான் கால் பண்ணி.
PSSல இன்னைக்கு நடத்திருந்த மாதிரி தான் நாளைக்கு முத்துராம. இன்னைக்கு எங்களை கைது செய்தாங்க, நாங்க வர முடியாதுன்னு இல்லை.
ராஜா வணக்கம். பொன்ராஜ்
பதாக எடுக்காமல்
நாளைக்கு முத்துராம
பதாகை எடுக்கன்னு சொல்லிட்டு
இனிமே இந்த திரைப்படம் இங்க திரையிடக்கூடாது.
திருநெல்வேலியில இந்த படம் இயக்கக்கூடாது.
அதுதான் நம்ம கோரிக்கை.
பாதுகாப்பு இந்த படத்தை ஓட்டி என்னத்தை கிழிக்க போறாரு இவரு.
அதை திராவிட அரசாங்கம்
படம் பதிவு பண்ணு.
தமிழனுக்கு பூரா அறிவு இல்லைன்னு அறிவு இல்லைதான்.
ஜேக்கப் பதிவு பண்ணுங்களேன். கிளிக்காம பாருங்க, தெரியுமா பாருங்க.
எவ்வளவு நாள்?
அது.
கவனிக்கல, சாரி.